அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைகாசி மாத அமாவாசை எப்போது வருகின்றது? மே இருபத்தி ஆறா அல்லது மே இருபத்தி ஏழா? இதில் நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குது. அந்த அன்னைக்கு தர்ப்பணம் செய்ய உகந்த நேரம் எது, எந்த நாளில் தர்ப்பணம் செய்யணும், அதை பற்றின சில ஆன்மீக தகவல் தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். வைகாசி மாதம் வரும் அமாவாசை ஜேஷ்ட அமாவாசை அப்படின்னு சொல்லப்படுது. இது திங்கள் அன்று வருகிறதா அல்லது செவ்வாய்க்கிழமை சனி ஜெயந்தியுடன் சேர்ந்து வருகின்றதா? திங்கட்கிழமை அன்னைக்கு வந்தால் கிருத்திகையுடன் சேர்ந்து வருகின்றது, அல்லது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்தால் சனி ஜெயந்தியுடன் சேர்ந்து வருகின்றது. அந்த அன்னைக்கு amavasaitharppanam கொடுக்க வேண்டுமா அப்படிங்கிறத எல்லாம் இந்த பதிவின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால் வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வைகாசி மாத அமாவாசை ஜேஷ்ட அமாவாசை அப்படின்னு சொல்லப்படுது. வைகாசி மாசத்துல வரும் அமாவாசை அன்று பித்ருக்கள் பூமிக்கு வருவார்கள் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால இந்த நாளில் amavasaitharppanam செய்வது ஜாதக பித்ரு தோஷங்களை போக்கும் அப்படிங்கிறதும் ஐதீகமாக இருந்துட்டு வருது. பொதுவாகவே அமாவாசை, சஷ்டி, அஷ்டமி போன்ற திதிகளின் அடிப்படையில் நம்ம பின்பற்றப்படும் நாட்களை பொறுத்தவரை சூரிய உதயத்தில் என்ன திதி இருக்கின்றதோ அதைத்தான் அந்த நாளுக்கான திதியாக நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். அதன்படி நம்ம வந்து வைகாசி அமாவாசை திங்கட்கிழமை மே இருபத்தி ஆறு காலை பதினொன்னே கால் மணிக்கு ஆரம்பித்து செவ்வாய்க்கிழமை மே இருபத்தி ஏழாம் தேதி காலை ஒன்பதே கால் மணிக்கு முடிவடைகின்றது. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அன்று வரும் நாட்களில் காலை சூரிய உதய நேரத்தில் தான் அமாவாசை திதி இருக்கின்றது. ஒரு சில நாட்களில் ஒரு திதி இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கும் குறைவாக வரும். அதே போலத்தான் இந்த ஜேஷ்டா அமாவாசை திங்கள் முற்பகல் துவங்கி செவ்வாய்க்கிழமை காலை முடிவடைகின்றது. அமாவாசை திதி செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது மணிக்கு முன்பாக முடிவடைவதால் திங்கட்கிழமை மே இருபத்தி ஆறு அன்று அமாவாசை அனுஷ்டிக்கப்படுகின்றது. வைகாசி மாதம் வரும் அமாவாசை சோமவார அமாவாசை, சோமா அமா அமாவாசைன்னு சொல்லுவாங்க அதை. இந்த திங்கட்கிழமையில வரும் அமாவாசை சிவபெருமானுக்கு உரிய நாளில் அமாவாசை வருகின்றது அப்படிங்கிறதால நண்பகலுக்குள் தர்ப்பணம் செய்து முடிச்சுக்கலாம். பிறகு மாலையிலும் அருகிலுள்ள சிவன் கோவிலுக்கு போயிட்டு விளக்கேற்றி நெய் தீபம் ஏற்றிவிட்டு வரலாம். திதி தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க, அதாவது திதி கொடுக்க முடியாதவங்க, தர்ப்பணம் செஞ்சவங்க அப்படின்னு எல்லோரும் குறைந்தது காகத்துக்காவது உணவளிக்கலாம், அன்னதானம் செய்யலாம். பசுவிற்கு அகத்திக்கீரை, கோதுமை தவிடு, பழங்கள் இது எல்லாத்தையும் நம்ம தானமாக வழங்கலாம். இதையெல்லாம் செய்யறதால நம்மளுடைய பித்ருக்கள் நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. நம்மளுக்கு ஏதாவது பித்ரு தோஷம் இருந்தாலும் அதையெல்லாம் சரியாயிடும். இந்த அமாவாசை அன்னைக்கு நீங்கள் பித்ரு தோஷத்தை நிவர்த்தி செய்வதற்காக ஏழைகளுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் செய்யுங்க. வைகாசி அமாவாசை அன்னைக்கு பித்ருக்கள் பூலோகத்திற்கு வருகின்றார்கள். அந்த நாளை நீங்கள் சிறப்பாக கொண்டாடணும்னு நினச்சிங்கன்னா வீட்லேயும் நீங்கள் பூஜை பண்ணிவிட்டு வெளியில் அன்னதானத்திற்கு உங்களால் முடிஞ்ச சிறு தொகையில் உங்களால் என்ன முடியுமோ இல்லாதவங்களுக்கு செய்யுங்க. அந்த இல்லாதவங்களுக்கு செய்கிற அந்த உதவி தான் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை மேலும் மேலும் முன்னேற வைக்கும் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக பதிவை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.